Pudhucherry முத்தியால்பேட்டையைச் சேர்ந்த ஒரு மாணவன் சோலை நகரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வருகிறான். பள்ளியில் விளையாடிக் கொண்டிருந்த போது தன்னோடு 1ஆம் வகுப்பில் படிக்கும் சக மாணவன் தடுக்கி விழுந்ததாகவும் அவன் விழுந்ததற்கு காரணம் தான் தான் என்று கூறி ஆசிரியை கீதா என்பவர் கடுமையாக தாக்கியுள்ளார். மேலும் இதனால் இரத்தக்கட்டு ஏற்பட்டு மாணவன் கடுமையான அவதிக்கு ஆளாகியுள்ளான். இதுகுறித்து தகவல் அறிந்து பள்ளிக்கு வந்த பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் சங்க கூட்டமைப்பினர் மாணவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் கல்வித்துறை அதிகாரிகள் நேரில் வந்து விசாரணை நடத்தினர். இதில் குறிப்பிட்ட அந்த பள்ளி குழந்தை தானாகவே நடந்த சம்பவத்தை அதிகாரியிடம் விளக்கினான். செய்யாத தவறுக்காக நான் தான் செய்திருப்பேன் என்று கூறி என்னை பெரிய பெஞ்சில் உள்ள ஒரு உடைந்த கால்கட்டையை எடுத்து அடித்தார். 3 இடங்களில் ஆசிரியர் அடித்ததாக அந்த பள்ளி சிறுவன் தெரிவித்தான். மேலும் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு முதுகில் இரத்தக்கட்டு ஏற்பட்டிருப்பதினால் கட்டாயமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கல்வித்துறை விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் இது தொடர்பாக கேட்க சென்ற பெற்றோரிடம் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் தரக்குறைவாக பேசியதோடு மாணவனுக்கு டிசி வழங்கிவிடுவேன் என மிரட்டி அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ஆசிரியரும் தலைமை ஆசிரியரும் அதே பகுதியைச் சேர்ந்த நபர்கள் என்ற காரணத்தினாலும் இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக பல மாணவர்களுக்கு நடப்பதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது.
இவர் வந்து தகப்பன், இவருடைய தகப்பன் வந்து ஏற்கனவே இறந்துட்டார். அவருடைய விபத்தில் இறந்துட்டார். மனைவி வந்து சிங்கிள் மதர். அவங்க அம்மா வீட்டில் தங்கி தான் குழந்தைய வந்து அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. அதே பகுதியை சேர்ந்த ஒரு ஆசிரியை, அவங்க பேர் கீதா. அந்த பள்ளியில் வந்து இவங்களுடைய டீச்சராக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு குழந்தை வந்து தடுக்கி விட்டு பெஞ்சில் இடிச்சிக்கினான்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இந்த குழந்தை தான் சொல்கிறான். அந்த பழியை வந்து என் மேலே போட்டு என்னை கூட்டு வச்சு என்னை அடித்தாங்க, நீ தான் தள்ளி விட்டேன்னு சொல்லி என்னை அடித்தாங்க அப்படின்னா எதால் அடித்தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது பெஞ்சோடைய பெரிய பெஞ்சோடைய அந்த காலில் இருக்கிற கட்டை அது உடஞ்சி இருந்தது, அதை எடுத்து என்னை அடித்தாங்கன்னு சொன்னேன். இப்போ இது சம்மந்தமாக பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு கேட்க போயிருக்காங்க. அந்த பேரண்ட்ஸுக்கு துளி அளவும் மரியாதை தராமல் உங்களால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணுவேன், கூட போன பேரண்ட்ஸை வந்து உங்கள் பிள்ளைங்க எல்லாரையும் டிசி கொடுத்துருவேன்.